நம்ம இன்றைக்கி பதிவில் கருவேப்பிலை வச்சு ஊறுகாய் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் ஒயிட் வாஷ் அடிக்கிறதுனால ஹவுஸ் ஓனர் அவங்க வீட்டில் இருந்து கருவேப்பிலை மரத்தை வந்து மேலெல்லாம் ஃபுல்லாக உடச்சி விட்டாங்க. பாருங்கள், நல்லா கொழுந்து கருவேப்பிலை பச்சை பசேர்னு இருந்ததுனால அதை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணலாம்னு நினச்சி தான் சரி ஊறுகாய் செஞ்சு வச்சிடலாம். ஒரு மாதம் வரை வெளியே வைக்கலாம், 6 மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை எல்லாமே உருவிட்டு அதை நல்லா அலசி எடுத்துட்டு தண்ணி நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணி போட்டு நல்லா உலர்த்திடுங்க. காயக்கூடாது, கொஞ்சம் கூட காஞ்சிடக்கூடாது. அந்த பச்சைத்தன்மை மாறாமல் ஈரப்பதம் இல்லாமல், இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி போட்டுருங்க. நைட்டு நீங்கள் உலர்த்தி போட்டுட்டிங்கன்னா காலையில் யூஸ் பண்ணலாம். இதை நான் ஒரு கப்பில் மெஷர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, அதில் மெஷர் பண்ணிக்கலாம். நான் இதில் அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு அழுத்தி எடுத்தால் எவ்வளோ இருக்கோ அதுதான் இந்த ஒரு கப்பு பிடிச்சது. 4 கப்பு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதாவது 4 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. 2 கப் அளவுக்கு தண்ணீர் கொதிக்க வச்சுருங்க. புளி ஒரு எலுமிச்சை பழ சைஸ்க்கு எடுத்தால் போதும். நான் கொஞ்சம் கூடுதலாக தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் எலுமிச்சை பழ சைஸ்க்கு எடுத்திங்கனாலே போதும். ஒரு கப்பு தண்ணீர் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதாவது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஊற வச்சுருக்கேன். உங்கள் புளியில் எந்த சக்கையும் இருக்காது, அப்படியே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அந்த புளி தண்ணியை ஸ்ட்ரைட்டாகவே யூஸ் பண்ணலாம், அப்படியே புளியோடு சேர்த்து. இப்போ அரைக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, அதே மாதிரி 1.5 டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. கடுகு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் தாராளமாக எடுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் வந்து காட்டுற ஸ்பூனில் தான் நான் அளந்துருக்கிறேன், அது டேபிள் ஸ்பூன் கணக்கு. மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு நான் கல் உப்பு எடுத்துக்கிறேன். அதிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஸ்கூப் மாதிரி எடுத்துக்கிறேன். அப்படியே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு தேவைப்படும். பூண்டு, இந்த பூண்டு வந்து ஒரு 10-20 பல் நான் உரித்து எடுத்துக்கிறேன். இந்த சைஸ்க்கு. பெரிய பல்லாக இருந்தால் நீங்கள் 10 பல் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நாம் இப்போ வறுக்க போகிறோம். புளி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நான் பிழிஞ்சு எடுத்துடுறேன். ஏன்னா இதில் சக்கையெல்லாம் இருக்கும், அதனால் பிழிஞ்சு நான் பல்ப்பாக எடுத்துடுறேன். உங்கள் புளியில் எந்த இந்த மாதிரி சக்கை இருக்காதுன்னா அப்படியே கொதிக்கிற தண்ணி புளியோடு சேர்த்து அரைக்கும் போது அப்படியே சேர்த்து அரைச்சிடலாம். நீங்கள் கருவேப்பிலை அளந்ததில் ஒரு கப்பு புளி தண்ணி தேவைப்படும், அந்த திக்கான பல்ப்பு. மிளகாய்த்தூள் கருவேப்பிலை அளந்த கப்பில் அரை கப்பு வெறும் மிளகாய்த்தூள் தேவைப்படும். இப்போ நான் இந்த தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம் இதை எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வறுத்துடலாம். கடுகையும் சேர்த்துருங்க. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, பச்சையாகவும் சேர்த்து அரைக்கலாம். ஆனால் இந்த கடுகெல்லாம் வந்து அந்த பொரியை வச்சு நம்ம சேர்க்கும் போது அந்த மணமே வந்து தனியாக இருக்கும். அதனால் வறுத்துட்டு சேர்க்குறது ரொம்பவே நல்லது. கடுகு பொரிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் உப்பை சேர்த்துருங்க. உப்பையுமே வறுபட்டுட்டால் நல்லது. உப்பு ஒரு 10 செகண்ட் வறுத்தா போதும். கடைசியாக வந்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன் ஒரு அரை ஸ்பூன். கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் பொடி பண்ணிவிடுங்க. பாருங்கள், அந்த கப்பால் ஒரு 3/4 கப்பு பொடி வந்திருக்குது. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம கருவேப்பிலை எல்லாமே அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அப்படியே கருவேப்பிலையை வதக்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, பச்சையாக தான் நம்ம சேர்க்குறோம்.
பாருங்கள், அழுத்தி பிடிச்சா 4 புடி அப்படியே. இப்போது பூண்டு அதில் சேர்த்துக்கலாம். பூண்டு நம்ம வதக்கலை, பூண்டு பச்சையாக சேர்த்துக்கிறோம். புளி தண்ணி நான் இந்த 1 கப்பு தண்ணி சேர்த்துட்றேன் நான் அப்படியே. நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்புறமா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதனால் முக்கால்வாசி ஊற்றிட்டு கூட வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு புளி தண்ணி இதை அரைக்கிறதுக்கு பத்தலை, அதனால் தண்ணீர் சேர்த்து அரைச்சிடக்கூடாது, அது தொக்கு மாதிரி ஆகிடும், ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. நல்லெண்ணெய் சேர்த்து தான் நான் அரைக்கிறேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரைச்சிடுறேன். நம்ம கருவேப்பிலை அளந்த கப்பாலேயே 1 கப்பு நல்லெண்ணெய் தேவைப்பட்டுச்சு அரைக்கிறதுக்கு. இப்போ நான் பாதி கப்பு ஊற்றி அரைச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக வந்திருக்குது. இப்போ நான் அந்த நம்ம அரைச்சி வச்ச பொடியையும் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கிறேன். நான் மிளகாய்த்தூள் ஒரு 3/4 பங்கு சேர்த்துட்டு மிச்சம் வச்சேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இப்போ அரைச்சிட்டேன். பாருங்கள், 1 கப்பு எண்ணெய் தேவைப்பட்டுச்சு முழுசாக சேர்த்து அரைச்சிட்டேன். உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. மிளகாய்த்தூள் வந்துட்டு முழுசாகவே சேர்த்தாச்சு. நான் லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சிருக்கிறேன். நீங்கள் நல்லா மையாக அரைக்கணும்னு நினச்சாலும் அரைச்சிக்கோங்க. இந்த கருவேப்பிலை வந்து ஒரு மலை வெரைட்டியை சேர்ந்தது, அதனால் அதிகமாக நைஸாக வராது, கொஞ்சம் கொரகொரப்பு வரும். பாருங்கள், கருவேப்பிலை அளந்ததால் 1 கப் எண்ணெய், அதேமாதிரி மிளகாய்த்தூள் முழுசாக யூஸ் பண்ணிட்டோம். இப்போ வானொலி சூடு பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கப்பால் 1.5 கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நடுவில் வந்து பாதி கப்பு சேர்த்தேன் நான், அதனால் 1.5 கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பொரிய ஆரம்பிக்கும் போது நாம் பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் குட்டி குட்டி பல்லாக உரித்து வச்சுருந்தேன், அப்படியே முழுசாக சேர்க்கலான்ட்டு. பெரிய பல்லாக இருந்ததுன்னா நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வறுபட்டுறணும், அது ஒரு ப்ரௌனிஷாக வந்து வறுபடணும். அதில் உள்ள தண்ணிச்சத்து முழுசாக போயிடணும். ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் விதை நீக்கி கிள்ளி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. மல்லி விதை சேர்த்து அது நல்லா வறுபட்டுறணும். பூண்டு முழுசாகவே நல்லா வறுந்துட்டு ஒரு ப்ரௌனிஷ் கலருக்கு வந்துடணும், ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடணும். அதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலை விழுதை வந்து அதில் சேர்த்துடலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே அந்த பல்ப்பில் நம்ம டெஸ்ட் பண்ணிடணும், அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில். அதுக்கப்புறமா நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே வந்துடுங்க. எண்ணெய் முழுசாக உருகி ஆரம்பித்து அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து ஊஸ் அவுட் ஆகும், அப்படியே அதுலேருந்து வெளியே வர ஆரம்பிக்கும். நம்ம அரைக்கிறதுக்கே எண்ணெய் சேர்த்து அரைச்சிருக்கோன்றதுனால அந்த எண்ணெயும் கருவேப்பிலையில் நல்லா வதங்கி அதுவும் சேர்ந்து வந்து வெளியே வர்றதுக்கு இருக்கும். அதனால தான் நம்ம வதக்கிறதுக்கு நிறையா எண்ணெய் சேர்க்கலை. இல்லை நம்ம கருவேப்பிலையில் வந்து வெறும் புளி தண்ணி சேர்த்து மட்டும்தான் அரைச்சிருக்கிறோம் அப்படின்னா இப்போ வதக்கிறதுக்கு நமக்கு கூடுதல் எண்ணெய் தேவைப்படும். அதனால் ஓரளவுக்கு இதுக்கு 400 mlலேருந்து 500 ml எண்ணெய் கண்டிப்பாக தேவைப்படும் நல்லெண்ணெய். இல்லை நல்லெண்ணெய் முழுசாக இல்லைன்றவங்க பாதி அரைக்கிறதுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிகிற ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் நான். அப்போ தான் அந்த காரம், புளிப்பு, துவர்ப்பு, அந்த உவர்ப்பு, கருவேப்பிலையில் இருக்கிற டேஸ்ட் எல்லாமே சேர்ந்துடும். ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதில் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்து ஆற வச்சுருங்க. பாருங்கள், ஆற ஆற எண்ணெய் வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. இதை நம்ம வெளியிலே வச்சு யூஸ் பண்ணாலும் தாராளமாக 1 மாதம் வரைக்கும் வெளியில் வச்சுருக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் ஒன்றுமே ஆகாது. நம்ம யூஸ் பண்ணும்போது கரண்டி மட்டும் பார்த்து எடுக்கணும். நம்ம பாருங்கள், இந்த கரண்டியில் அந்த ஊறுகாய் ஒட்டக்கூடாது. அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நல்லா ஆற விட்டு ஒரு நல்ல காய்ந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோங்க, ஒரு டப்பாவில். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 6 மாதம் வரை தாராளமாக அந்த ஃப்ளேவர் மாறாமல் யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. இது வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதும் அதை விட பெஸ்ட் எப்படின்னா சுடு சாதத்தில் கலந்து சாப்பிட்றது ரொம்பவே சுவையாக இருக்கும். சுடு சாதத்தில் பாருங்கள், அந்த கடாயில் மிச்சம் இருந்த துவையில் நான் சாதம் போட்டு கிளறிடுறேன். மதியான வேளையில் சாதம் வடிச்சிட்டு நம்ம சாப்பிடும் போது ஒரு 2-3 பொடி இந்த துவையல் போட்டு நம்ம சாப்பிடலாம். பிரண்டை துவையலெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இதுவுமே ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான், நல்லது. நம்ம இந்த கொமட்டல் இருக்காது, ஒரு டைஜஷனுக்கு நல்லது. ரொம்ப சுவையாகவே இருந்தது. செய்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.